ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலான விஷயங்கள் என்னென்ன காத்திருக்குங்கிற சர்ப்ரைஸான விஷயங்கள் எல்லாத்தையுமே டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் முழு பலன்களை நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். மேலும் நமது சேனலுக்கு இது வரைக்கும் ஆதரவு தராத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்கன்னா நமது சேனலுடைய புதிய வீடியோக்கள் உங்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ அனைவரும் நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. ஏற்கனவே ஆதரவு தரும் அனைவருக்கும் புதிதாக ஆதரவு தரப்போகக்கூடிய புதிய அன்பர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை rasi palangal எப்படி இருக்குங்கிறத இப்போ பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் மார்ச் மாதம் 3ஆம் தேதி 2024ஆம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மாசி மாதம் 20ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever. இன்னைக்கு கால பைரவர் வழிபாடு சிறப்பு வாய்ந்த ஒன்றுங்க. நீங்க அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு போயிட்டு அங்க இருக்கக்கூடிய கால பைரவர் சன்னதிக்கு நீங்கள் சென்று வழிபடுங்கள். உங்களுக்கு அதிகமான நன்மைகள் இன்னும் சிறப்பான வகையில் கிடைக்குங்க. இன்னைக்கு நமது மிதுன ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் 2 குடையவன் ராசிக்கு 6ஆம் இடத்துல நீச்சமடைந்து காணப்படுகிறாருங்க. சந்திர பகவான் நீச்சமடைந்து காணப்படுகிறார். மேலும் 6 குடையவன் 8ஆம் இடத்துல உச்சமடைந்து காணப்படுகிறாருங்க. ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் தவிர ராசிக்கு 11ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாருங்க. ஸோ சிறந்த சூழ்நிலைகள் இந்த மாதிரி உங்களுக்கு அமைந்திருக்கிறதுனால இந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது மிதுன ராசி அன்பர்களுக்கு மிக சிறப்பான நல்ல சந்திப்புகள், மீட்டிங் ஏற்படக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. மிகப்பெரிய சான்றோர்களை நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு வலுவாக இருக்கிறது. அதன் மூலமாக நல்ல முன்னேற்றங்கள் உண்டுங்க. அனைத்து விதமான நன்மைகளும் உங்களுக்கு இன்றைய தினம் காத்திருக்கு. எனவே அற்புதமான சந்தோஷமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் பண வரவுகள் கண்டிப்பாக வந்து சேரும். அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கிடைக்குங்க. கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான பிரச்சனைகள் இதுவரைக்கும் உங்களுக்கு வந்திருந்தா அதெல்லாம் இப்பொழுது நீங்குங்க. நீங்கள் கொடுக்க வேண்டிய அனைத்து கடன்களையும் கொடுத்து முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். மேலும் நீங்கள் உங்களுக்கு வர வேண்டிய பழைய பாக்கிகளும் இப்போது வசூல் செய்து கொள்ள முடியுங்க. மினிமம் உங்களுக்கு கொஞ்சமான சில பேலன்ஸ் தான் இருக்கும். அதனால நிம்மதி பெறக்கூடிய வகையில் கடன் தொல்லைகள் நீங்கள் குறைத்துக் கொள்வதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். எனவே சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். வியாபார வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். வியாபாரத்துல நல்ல முன்னேற்றத்தை வியாபாரிகள் பெற முடியுங்க. உங்க தொழிலை வந்து நல்லா விரிவுபடுத்தணுங்கிற எண்ணங்கள் உங்களுக்கு நிறைய இன்னைக்கு உதயமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதற்கான செயல்பாடுகளை நீங்கள் தாராளமாக செய்யலாம். கடன் சுமையெல்லாம் குறையிறதுனால நிம்மதி பெருகும் இன்றைய தினம். தக்க விதத்துல உங்க ஃப்ரெண்ட்ஸோட உதவிகள் அவ்வப்போது கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. எனவே நண்பர்கள் உதவியும் உங்களுக்கு அதிகமான நிம்மதியை கொண்டு வந்து தருங்க. உங்க குடும்ப வாழ்க்கையிலும் நல்ல மகிழ்ச்சியான அமைதியான சூழல் இருக்கிறதுனால குடும்ப வாழ்க்கையை நீங்க இன்றைய தினம் சிறப்பாக அனுபவிக்க முடியும் நண்பர்களே. மிகப்பெரிய நன்மைகள் எல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு வரிசையாக காத்திருக்கிறதுனால சந்தோஷமான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல சான்றோர்கள் சந்திப்பு கிடைக்கும் போது, அதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும் போது மிஸ் பண்ணிடாம நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க.
உங்களுக்கு மிகவும் நெருக்கமான உறவுகளான குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள் பற்றிய யோசனைகள் புதிதாக உங்களுக்கு நிறைய உதயமாகுங்க. இன்றைய தினம் நெருக்கமானவர்கள் பற்றிய எண்ணங்கள் உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். உங்களுக்கு லாபகரமான நல்ல சூழ்நிலை அதன் மூலமாக இருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். உலக வாழ்க்கை பற்றிய புதிய ஒரு விதமான ஒரு கண்ணோட்டம் இன்னைக்கு ஏற்படக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்குங்க. அலுவலக பணிகள் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு இன்னைக்கு சின்ன சின்ன மாற்றங்கள் உங்க உத்தியோகத்தில் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அது உங்களுக்கு சாதகமாகவே அமையும். எனவே அற்புதமான ஒரு நாள். வியாபார முன்னேற்றம் உண்டு. குடும்பத்தில் அமைதி பெருகும். நல்ல தனலாபம் உண்டு. எனவே அற்புதமான யோகமான பல பிரச்சனைகள் வந்து சால்வ் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்பு இன்னைக்கு உங்களுக்கு உருவாகுங்க. உடல் ஆரோக்கியம் இத்தனை நாள் வந்து சில தொந்தரவுகளோடு உங்களுக்கு இருக்கு அப்படின்னா அந்த மாதிரி உடல் ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே இப்பொழுது குறையக்கூடிய நிம்மதியான ஒரு நாள் இன்றைய தினம். அதன் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்குங்க. மேலும் மனக்குழப்பங்கள் நீங்கும். அதனால சிந்தனை வளம் பெருகி மன தெளிவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு ரொம்ப சூப்பராக இருக்கக்கூடிய அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். எனவே மனத்தெளிவு அதிகரிப்பதன் காரணமாக நீங்கள் வந்து சிறந்த வெற்றிகளை ஈஸியாக பெற முடியும். நல்ல நல்ல விஷயங்களை மட்டும்தாங்க நீங்க பாசிட்டிவான விஷயங்களை மட்டும்தாங்க ஏற்றுக்கணும். அதன் மூலமாக இன்னும் நல்ல பெனிஃபிட் நீங்கள் கண்டிப்பாக பெற முடியுங்க. உங்களுக்கு எதிரான வம்பு வழக்குகள் ஏதாவது நீதிமன்றத்துல நிலுவையில் இருக்குது அப்படின்னா, வழக்குகள் ஏதாவது பெண்டிங்காக இருக்குது, தீர்ப்பு கிடைக்க வேண்டியது பெண்டிங்காக இருக்குது அப்படின்னா அதெல்லாம் இப்பொழுது உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய யோகம் இருக்குங்க. நீங்கள் எதிர்பாராத வகையில் சில சர்ப்ரைஸான கிஃப்ட் இன்னைக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மூலமாகவும் ரிலேட்டிவ்ஸ் மூலமாக வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் வம்பு வழக்குலேருந்து ஏதாவது ரீஃபண்ட் உங்களுக்கு வர வேண்டியது பணம் இருந்ததுன்னா, நஷ்டஈடு வர வேண்டியது இருந்தது அப்படின்னா அந்த மாதிரி நஷ்ட ஈடு பணமெல்லாம் இன்னைக்கு கை கிடைக்கக்கூடிய யோகம் கூட உங்களுக்கு இருக்குங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்கள் அன்பை வென்ற காதலுடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு சிறந்த ஒரு நாளாக இருந்தாலும் நீங்கள் உங்களுடைய ஒரிஜினலான தோற்றத்தோடு இருக்கிறது தான் முக்கியங்க. ஒரிஜினலாக நீங்கள் எவ்வளோ அழகாக இருக்கீங்களோ அதை மட்டும்தான் உங்கள் காதலர்கிட்டையும் மற்றவங்ககிட்டையும் நீங்கள் எக்ஸ்போஸ் பண்ணணுங்க. ஓவராக மேக்கப் பண்ணுறது அதெல்லாம் இன்னைக்கு தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் நீங்கள் உங்களுடைய யோசனைகள் தான் பெஸ்ட்டுங்கிற மாதிரியான ஃபீலிங்லாம் உங்களுக்கு மனசுல இருந்தது அதெல்லாம் விட்டுட்டு மற்றவங்க யோசனைகளுக்கு நீங்கள் கொஞ்சம் காது கொடுத்து கேட்டு அதுக்கு கொஞ்சம் மதிப்பு கொடுக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. ஏன்னா மற்றவங்க யோசனைகள் மூலமாக பல வேல்யூபிளான விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. எனவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களது திருமண வாழ்க்கை மிக மிக சிறப்பாக இருக்கு நண்பர்களே. திருமண மாணவர்களுக்கு உங்கள் வாழ்க்கை துணையின் பழைய நண்பர்கள் மூலமாக சில முக்கியமான விஷயங்கள் உங்கள் வாழ்க்கை துணை பற்றி உங்களுக்கு தெரிய வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால் உங்களுக்கே வந்து நல்லா சர்ப்ரைஸான ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்கள் மத்தியில் உங்களுக்கு கெத்து கொடுக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை இருக்குங்க. உங்கள் வாழ்க்கை துணையானவர் திடீர்னு ஸ்பெஷலாக ஏதாவது உணவு உங்களுக்கு தயாரித்து கொடுப்பாரு. அதனால இன்னைக்கு இன்னும் சர்ப்ரைஸ் ஆகக்கூடிய இல்லற வாழ்க்கை நீங்கள் பெறுவீங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களது இல்லற வாழ்க்கையில கிடைக்கக்கூடிய இன்பம் காரணமாக உங்களுடைய உடல் சோர்வுகள் எல்லாமே காணாமல் போகக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். மற்ற யோசனைப்படி நீங்கள் நடந்து கொள்வது உங்களுக்கு சில விதத்தில் பெனிஃபிட்டாக இருக்கும். நல்ல ஒரு புரிதல் ஏற்படும். நெருக்கமான நண்பர்கள் உறவினர்கள் பற்றிய எண்ண ஓட்டங்கள் ரொம்ப அதிகமாக இருக்கும். நல்ல சந்திப்புகள் நிகழும். மகிழ்ச்சியான ஒரு அற்புதமான நல்ல வியாபார வளர்ச்சி பெறக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். பிரச்சனைகள் தீரும், கடன் சுமைகள் குறையும். மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் வயலட் கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. மேலும் நம்பர் 3 இன்னைக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையும். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மிதுன ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மிருக சீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் குறையக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. உங்களுக்கு நெருக்கமான நண்பர்கள் உறவினர்கள் பற்றிய எண்ண ஓட்டங்கள் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்குங்க. மற்றவங்களை பற்றி அதிகமாக யோசிப்பீங்க. அதனால உங்களுக்கும் பெனிஃபிட் இருக்குங்க. இன்றைய தினம் பிரச்சனைகள் தீரும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு உங்க சிந்தனையில் இருக்கக்கூடிய குழப்பங்கள்லாம் நீங்கி மனத்தெளிவு உண்டாகக்கூடிய யோகம் இருக்குங்க. இது வரைக்கும் கவர்மெண்ட் காரியங்களில் நீங்கள் ஈடுபடும் போது ஏதாவது இழுபறியான விஷயங்கள் நடந்துட்டு இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இன்னைக்கு சிறப்பாக முடியுங்க. அதனால கால தாமதங்கள் நீங்கும். கவர்மெண்ட் விஷயத்துல உங்களுக்கு நல்ல பெனிஃபிட்டான ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக சந்தோஷமாக இருக்கீங்க. நல்ல தெளிவான ஒரு நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு நல்ல தனலாபம் மிகுந்த நாள்கள் இன்றைய தினம். தனலாபம் வந்து பண ரீதியாக மட்டுமல்ல, உங்க காரிய வெற்றிகளிலும் கண்டிப்பாக பிரதிபலிக்குங்க. புதுவிதமான அப்ரோச் இன்னைக்கு உலக வாழ்க்கை பற்றி இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படுங்க. புதுவிதமான கண்ணோட்டத்தோடு யோசிப்பீங்க. அது உங்களுக்கு வெற்றி ஏற்படுத்தி தரும் மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் அலுவலக பணியில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் சில மாற்றங்கள், முக்கியமான மாற்றங்கள் உங்க உத்தியோகத்தில் நிகழக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. நன்மையான ஒரு நாள் இன்றைய தினம், மகிழ்ச்சியான ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.